கல்லூரி பேராசிரியரிடம் நகை, பணம், கார் பறித்த கும்பல் கைது. எடப்பாடி அருகே கல்லூரி பேராசிரியரை தாக்கி அவர் அணிந்திருந்த நகை, பணம் மற்றும் அவரிடம் இருந்த காரினை பறித்துச் சென்ற கும்பலை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காந்திநகர் தென்றல் தெருவைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் சங்ககிரி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியும் இவருக்கு திவ்யா என்ற மனைவியும் சித்தார்த் என்ற மகனும் உள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கடந்த 9 ஆண்டுகளாக திவ்யா கணவரை விட்டு பிரிந்து பெற்றோர் வீட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. பிரிந்து சென்ற மனைவியை தன்னுடன் சேர்த்து வைக்கும்படி குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரிடம் பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் உதவி கேட்டுள்ளார். இதற்காக அவர் சக்திவேலுக்கு ரூபாய் 7,50,000 பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட நாள் ஆகியும் சக்திவேல் திவ்யாவை பாலசுப்பிரமணியத்துடன் சேர்த்து வைக்காத நிலையில் தான் கொடுத்த பணத்தை திருப்பி தருமாறு சக்திவேலை பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் தொடர்ந்து கேட்டு வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் சக்திவேல் தான் வாங்கிய பணத்தை எடப்பாடி அருகே உள்ள ஆலசம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரிடம் கொடுத்து விட்டதாகவும் அவரிடம் போய் வாங்கிக் கொள்ளுமாறு கூறி அவரது தொடர்பு எண்ணை பாலசுப்பிரமணியத்துக்கு கொடுத்துள்ளார். அந்த கைபேசி எண்ணில் பாலசுப்பிரமணியம் தொடர்பு கொண்டு பேசிய போது மறுமுனையில் பேசிய ரமேஷ் எடப்பாடிக்கு வந்து தன்னிடம் பணத்தை பெற்றுக் கொள்ளும்படி கூறியுள்ளார். அதை உண்மை என நம்பி பாலசுப்பிரமணியம் கடந்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி மாலை எடப்பாடி அருகே ரமேஷ் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து காத்திருந்த போது அங்கு திடீரென தனது கூட்டாளிகளுடன் வந்து ஆலசம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்கின்ற ஆப்பிள் ரமேஷ் பேராசிரியர் பாலசுப்பிரமணியத்தை தாக்கி அவர் அணிந்திருந்த நகை மற்றும் அவரது கைபேசி மூலம் வங்கி கணக்கில் இருந்த ரூபாய் 85,000 பணத்தை வேறொரு கணக்கிற்கு மாற்றியும் அவரிடம் இருந்த கார், கைபேசி உள்ளிட்டவற்றை பறித்துக் கொண்டு அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் எடப்பாடி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்த எடப்பாடி போலீசார் பாலசுப்பிரமணியத்திடம் பணம் பறித்த கும்பலின் தலைவன் எடப்பாடி அடுத்த ஆலசம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்கின்ற ஆப்பிள் ரமேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளான அதே பகுதியைச் சேர்ந்த சேட்டு மகன் ராஜசேகர், எடப்பாடி அடுத்த சேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்த வடிவேல் மகன் விக்ரம் மற்றும் சேலம் முள்ளுவாடி கேட் அருகே உள்ள பிரிக்ஸ் ரோடு பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார், சேலம் கிச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட கும்பலை கைது செய்து அவர்களிடமிருந்த நகை, பணம், கார், செல்போன் உள்ளிட்டவை மீட்டனர்.